மின்னம்பல நேயர்களுக்கு வணக்கம். இன்று பட்டினத்தாருடைய பதிவில் உடற்கூற்று வண்ணம் என்ற தலைப்பில் உடம்பினுடைய இயல்பை பற்றி சாமி என்ன பேசுகிறார் என்று பார்க்கலாம். ஒரு மடமாதும் ஒருவனுமாகி இன்ப சுகம் தரும் அன்பு பொருந்தி உணர்வு கலங்க ஒழுகிய விந்து உரு சுரோனிதம் மீது கலந்து பனியில் ஓர் பாதி சிறுதுளி மாது பண்டியில் வந்து புகுந்து திரண்டு பதும அரும்பு கமடம் இதுவென்று பார்வைமை வாய் செவி கால்கள் கை என்ற உருவமுமாகி உயிர் வளர் மாதம் ஒன்பதும் ஒன்றும் நிறைந்த மடந்தை உதரமகன்று புவியில் விழுந்து யோகமும் வாரமும் நாளும் அறிந்து மகளிர்கள் சேனை தரணையாடை மண்பட உந்தி உதைந்து தவழ்ந்து மடமயில் கொங்கை அமுதமறிந்தி ஓரறிவீரறிவாகி வளர்ந்து ஒளிநகை ஊரல் இதழ் மடவாரும் உவந்து முகந்திட வந்து தவழ்ந்து மடியிலிருந்து மழலை மொழிந்து வாயிறு போயன நாமம் விளம்ப உடைமணியாடை அரைவடமாட உண்பவர் தின்பவர் தங்களோடுண்டு தெருவிலிறங்கி புழுதி அலைந்து தேடிய பாலோரோடோடி நடந்து ஐந்து வயதாகி விளையாடியே உயர்தரு ஞான குரு உபதேசமும் தமிழின் கலையும் கரை கண்டு வளர்பிறையென்று பலரும் விளம்ப வாழ்பதினாறு பிராயமும் வந்து மயிர்முடி கோதி அறுபது நீல வண்டிடர் தந்தொடை கொண்டை புனைந்து மணிபொனிலங்க பணிகள் அணிந்து மாகதர் போகதர் கூடி வணங்க மதன சொரூபன் இவன் என மோக மங்கையர் கண்டு மருண்டு திரண்டு வரிவிழி கொண்டு சுழிய எறிந்து மாமையில் போலவர் போவது கண்டு மனது பொறாமல் அவர் பிறகோடி மங்கள செங்கல சந்திகள் கொங்கை மருவமயங்கி இதழமுதுண்டு தேடிய மாமுதல் சேர வழங்கி ஒரு பொருளாகி முதுபொருளாய் இருந்த தனங்களும் வம்பில் விளங்கி மதன சுகந்தவி தனமிது என்று வாலிப கோலமும் வேறு பிரிந்து வளமையுமாறி இளமையுமாறி வன்பல் விழுந்திரு கண்களிரண்டு வயது முதிர்ந்து நரைதிரை வந்து வாதவிரோத குரோதமடைந்து செங்கையினில் ஒரு தடியுமாகியே வருவது போவதும் ஒரு முதுகூனும் அந்தியனும்படி குந்தி நடந்து செவிதிமிர் வந்து வாயறியாமல் விழாமல் மொழிந்து தெளி துயில் வரும் நேரம் இருமல் பொறாது தொண்டையும் நெஞ்சும் உலர்ந்து வறண்டு துகிலும் இழந்து சுனையும் அழிந்து தோகையர் பாலகர் கோரணி கொண்டு கலியுகமீதில் இவர் மரியாதை கண்டிடும் என்பவர் சஞ்சலம் மிஞ்ச கலகலவென்று மலஜலம் வந்து கால்வழி மேல்வழி சார நடந்து தெளிவுமிராமல் உரைதடுமாறி சிந்தையும் நெஞ்சமும் அருண்டு அலைந்து திடமும் உலைந்து மிகவும் அலைந்து தேறினல்லாதர வேதன நொந்து மறையவன் வேதன் எழுதியவாறு வந்தது கண்டம் என்று தெளிந்து இனி என கண்டம் இனி என தொந்தம் மேதினி வாழ்வு நிலாதினி நின்று கடன்முறை பேசும் என உரை நா உறங்கி விழுந்து கைகொண்டு மொழிந்து கடைவழி கஞ்சி ஒளிகிட வந்து பூதமும் நாலு சுவாசமும் நின்று நெஞ்சு தடுமாறி வரும் நேரமே. வளர்பிறை போல எயிரும் ரோமமும் சடையும் சிறு குஞ்சியும் விஞ்ச வடிவும் இலங்க மனதும் இருண்டு மாமலை போலெம தூதர்கள் வந்து வலைகொடு வீசி உயிர்கொடு போக மைந்தரும் வந்து குனிந்தள நொந்து ம மடியில் விழுந்து மனைவி புலம்ப மாழ்கினரே இவர் காலம் என்றறிந்து பழையவர் காணும் எனுமயலவர்கள் வந்து பரந்திட நின்றவர் பந்தர் இடுமென வந்து பறையிட முந்தவை பிணம் வேக விசாரியும் என்று பலரையும் ஏவி முதியவர் தாமிருந்து சவம் கழுவும் சிலர் என்று பணிதுயில் தொங்கல் களபமணிந்து பாவகமே செய்து நாறும் உடலை வரிசை கெடாமல் எடுமென ஓடி வந்திளமைந்தர் குனிந்து சுமந்து கடுகி நடந்து சுடலையடைந்து மானிட வாழ்வன வாழ்வன நொந்து விறகிட மூடி அழல் கொடு போட வெந்து விழுந்து முறிந்து நிணங்கள் கருகி எலும்பு உருகி அடங்கி ஒரு பிடி நீருமில்லாத உடம்பை நம்பும் அடியேனை இனியாளுமே என்று இந்த பாடலை பாடுகின்றார். அதாவது ஒரு கணவனும் மனைவியும் திருமணம் செய்து அவர்கள் அந்த சிற்றின்பச் சேர்க்கையிலே ஈடுபட்டு உணர்வு கலங்க ஒரு பனித்துளியில் ஒரு பாதி விந்து அந்த மனைவினுடைய சுரோனிதத்தோடு சேர்ந்து கருப்பையில் சென்று அங்கே தாமரை மொட்டு போல் வளர்ந்து பிறகு ஆமை போல் உருவம் பெற்று கை கால் செவி வாய் என்று உடம்பு அனைத்தும் வளர்ந்து பத்து மாதம் நிறைந்து தாயினுடைய வயிற்றிலிருந்து இந்த பூமியில் வந்து பிறந்து பிறகு அந்த குழந்தைக்கு நாளும் நட்சத்திரத்தையும் எல்லோரும் அறிந்து மகளிர்களெல்லாம் அவர்களுக்கு சேனை கொடுக்க தொட்டிலில் போட்ட தாலாட்ட அந்த குழந்தை தாயினுடைய அந்த பாலை அருந்தி ஓரறிவு ஈரறிவாக வளர்ந்து பிறகு குழந்தைகளோடு சேர்ந்து தெருவில் விளையாண்டு புழுதியை அலைந்து அங்கு தின்பவற்றையும் தின்று உண்பவற்றையும் உண்டு ஐந்து வயதாகி முடித்த பிறகு பள்ளியில் சேர்ந்து அங்கே தமிழினுடைய அனைத்து கலைகளையும் கற்றுத் தேர்ந்து பதினாறு வயதாகிய பிறகு பிராயத்தில் தலையை சீவி மயிரையெல்லாம் அலங்கரித்து பிறகு அவளை அந்த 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 பையனை பார்த்து காமசுகம் கொண்ட பெண்களெல்லாம் ஆகா இவன் மன்மதன் போன்று இருக்கின்றானே என்று கருவரி வரி செவ்வழி கொண்டு அவரை விரும்ப இவனும் மாமையில் போல் இருப்பது கண்டு அந்த பெண்கள் அவர்கள் பின்பால் அவர் பின்னால் ஓடி அவர்களுடைய காமசுகத்தில் வயப்பட்டு தன்னுடைய வம்பில் தன்னுடைய சொத்துக்களையெல்லாம் தான் சேர்த்து வைத்த பொருட்களையெல்லாம் அந்த காமத்தில் விட்டு அவர் அந்த பொருளையெல்லாம் இழந்த பிறகு வயது முதிர்ந்து நரைதிரை வந்து நடக்க முடியாமல் கையில் ஒரு தடியை தாங்கிக் கொண்டு பல்லெல்லாம் விழுந்து கண்கள் இருண்டு தன்னுடைய செவியும் அழிந்து செவி கேட்கக்கூடிய திறனும் அழிந்து தன்னுடைய உடம்பிலிருந்து ஆடை கழன்று விழுவது கூட தெரியாமல் மலமும் ஜலமும் தன்னை அறியாமல் கால்வழியும் மேல்வழியும் சார்ந்து போக தாம் என்ன பேசுகிறோம் என்று தெரியாமல் கண்டபடியெல்லாம் வாயில் வந்தபடியெல்லாம் உளறிக்கொண்டு தூங்கக்கூடிய நேரம் தூங்க முடியாமல் இருமலால் தொண்டை வந்து அடைத்து கொள்ள நாம் இனி என்ன செய்ய போகின்றோம், இறைவன் எழுதிய வேதன் எழுதிய கண்டம் நமக்கு வந்துவிட்டது, இதைவிட வேறு எந்த கண்டமும் இல்லை, இனி நமக்கு ஆதரவு யார் இருக்கிறார்கள் என்று மனம் நொந்து கடன் பேச கடன் கொடுத்தவர்களுக்கு யாருக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்வதற்கு வாய் முற்பட, ஆனால் வாய் சொல்ல முடியாமல் கைகொண்டு சைகை காட்ட அந்த நேரத்திலே ஐம்புலன்களும் வந்து அவனை அவனை வந்து அதாவது அந்த இயக்கம் இல்லாமல் அவனை தடை செய்ய நெஞ்சு தடுமாறி வரக்கூடிய நேரத்திலேயே மாமலை போல் இருக்கக்கூடிய மனது இருண்ட அந்த யமதூதர்கள் வந்து வலையை கொண்டு அவனுடைய உயிரை எடுக்க மைந்தன் அவருடைய மகன் வந்து அழுது புலம்ப, மனைவி மடியில் விழுந்து புலம்ப, பக்கத்தில் உள்ளவர்களெல்லாம் வயதானவர் என்று வெகு வேகமாக ஓடி வந்து பந்தரிட பறையெழுப்ப பிணம் வே விசாரி அதாவது வேகுவதற்கு விசாரிக்க ஆட்களை அனுப்பி சிலர் இருந்து அந்த பிணத்தை கழுவி அந்த பிணத்திற்கு நாரக்கூடிய உடலுக்கு நன்றாக வாசனை திரவியங்களை எல்லாம் பூசி பிறகு இளைஞர்களை கூப்பிட்டு அவற்றை சுமந்து அந்த காட்டிற்கு சென்று அங்கே விறகிலே அடுக்கி தீயை போட்டு, ஆகா இப்படி ஒரு வாழ்வா, இப்ப இதுதான் மனித வாழ்வா என்று நொந்து அந்த வருந்தக்கூடிய நேரத்திலே அங்கே எலும்பெல்லாம் கருகி உருகி நிணங்கள் உருகி கடைசியில் ஒரு பிடி நீரு கூட இல்லாத இந்த உடம்பை நான் நிச்சயம் என்று நான் நம்பிக்கொண்டிருக்கின்றேனே இறைவா, இது நிலையற்றது என்பதை நான் புரியாமல் இந்த உடம்பின் மீது நான் இவ்வளவு ஆசையும் இந்த இவ்வளவு பற்றையும் வைத்துக் கொண்டிருந்தேனே இறைவா என்று உடலினுடைய தன்மையையும் அந்த உடம்பானது எப்படி உருவெடுத்து அது எப்படியெல்லாம் வளர்ந்து ஆளாகி கடைசியில் அது மயானம் சென்று மீண்டும் ஒரு பிடி நீரும் இல்லாத சூழ்நிலைக்கு தள்ளப்படுகின்றது என்பதை நமக்கு இங்கே பட்டினத்தார் மிக அருமையாக இந்த பாடல் மூலமாக விளக்குகிறார். நன்றி, வணக்கம்.